இந்த அஞ்சலி வந்து இப்போ கார்த்திக்கோட காலில் விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருக்கா. இனிமேல் நான் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் கார்த்திக், எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஏற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, அதே மாதிரி அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் எல்லாரோட சப்போர்ட்டும் இருக்கு. அதாவது நம்ம ஜானகியோட சப்போர்ட்டை தவிர மற்ற எல்லாரோட சப்போர்ட்டும் இருக்கு. ஒரு பக்கம் இந்த பைரவி வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே அடுத்ததா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு ஆல்ரெடி அஞ்சலி திருந்திட்டான்னு சொல்லிட்டு வந்து நம்பிட்டாங்க இல்லையா, அதனால நம்ம கார்த்திக் கிட்ட கண்டிப்பா ரெக்கமெண்ட் பண்ணி அஞ்சலியை அதாவது தன்னை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேர்த்து வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி முழுசா நம்பிக்கிட்டு இருந்தா. அதே மாதிரி தான் இப்பவும் நடந்துட்டு இருக்கு. ஆனா கூடவே அடிஷ்னலா இந்த அஞ்சலிக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி இன்னொரு ஒரு செயலும் நடக்குது. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு அஞ்சலி திருந்தவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கிறாங்க நம்ம கார்த்திக். நான் இங்க இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பிளான் பண்ணோம் கார்த்திக், அது மட்டும் இல்லாம பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா உன்னை லவ் பண்ண வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணது எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா ஒத்துக்கிறாங்க. அப்படி ஒத்துக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான ரீசனும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கூட பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்க போறாங்க நம்ம கௌதமும் இலக்கியாவும். ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளா ஆட்டம் போட்டிருந்தா அவளை திருந்த வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா இப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா அவ திருந்தாம இருக்கிறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி இனிமே எப்பவுமே திருந்த மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு கார்த்திக் கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ஆரம்பத்தில் எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி வந்துட்டு கதை எழுதிட்டு இருக்கும்போது ஆமா கார்த்திக் அஞ்சலி உண்மையிலேயே திருந்திட்டா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே போட்டு உடைக்கிறாங்க. அதே மாதிரி எதுக்காக இந்த போட்டு உடைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா அஞ்சலி திருந்தவே இல்லை அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் தெரிஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால இது எல்லாமே பண்றாங்க. அதே மாதிரி பிரியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகா கல்யாணம் பண்றதுல முழு விருப்பம் அப்படின்ற ஒரு விஷயமும் அவங்க வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா பயங்கரமா கதை எழுது சரியான சீன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை விட கார்த்திகே பெட்ரு, அதாவது நம்ம பிரியாவே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக்கோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாவை சேர்த்து வைக்கிறதுக்கு பிளான் பண்ண போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலி அந்த வீட்டை விட்டு இப்போவும் விரட்டிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.